பார்த்தீங்கன்னா நான் வந்து புளி தட்டுறது எப்படின்னு சொல்லி ரெண்டு மெத்தேடில் போட்டிருக்கேன். அதை வந்து நீங்கள் இது வந்து தெரியாதவங்களுக்கு தான் இந்த வீடியோ நான் போடுறேன். இது வந்து எவ்வளோ ஈஸியாக வந்து எடுக்கலாம் அப்படிங்கிற நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கலாம். அதுக்கு வேண்டி தான் நான் இந்த வீடியோவை போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா புளிங்காயில் இருக்கிற முத்தை வந்து நம்ம ஈஸியாக எடுக்கலாம். எப்படி தெரியுமா? பாருங்கள், அதை வச்சு தட்டிட்டு இருந்தீங்கன்னா அது ரெண்டு வேலை. நம்ம அது ஒரு மட்டும் தட்டிட்டு அதுலேருந்து முத்தை தனியாக எடுக்கணும். ஆனால் இது வந்து ஒரே டைமில் ரெண்டு வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். இப்படி வெட்டி இது பண்ணோம்னா அந்த முத்து வாக்கில் வந்துடும் உங்களுக்கு. அது அப்படியே தள்ளிட்டு நம்ம எடுத்து போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். அப்புறம் இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும். அப்புறம் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இன்னொரு மெத்தடில் தட்டியும் எடுப்பாங்க. புரிஞ்சுங்களா? ஒரு கல் மாதிரி கீழே வச்சு மேலே ஒரு வெயிட்டான இது மாதிரி வச்சு தட்டணும்னா அது ஈஸி தான். ஆனால் வந்து அதில் நம்ம தனியாக உட்காந்துட்டு கொட்டையை தனியாக எடுத்துகிட்டு இருக்கணும். இது வந்து இப்படி விட்டு எடுத்திங்கன்னா வேலை முடிஞ்சிடும். என்ன பார்த்துங்க, இப்படி எடுத்துடலாம். வெயிலில் ஃபஸ்ட்டு நல்லா காய வைக்கணும். காய வச்சு கொஞ்சம் நிழல் இது பண்ணிங்கன்னா தான் அந்த பருப்பருன்னு இருக்கும். அப்போ இது பண்ணிங்கன்னா தான் ஈஸியாக வரும். நீங்கள் தொளிச்ச உடனே எடுத்திங்கன்னா வந்து அதில் ஒட்டிக்கும், வராது. அப்புறம் இந்த மாதிரி பார்த்துங்க, இது மாதிரி ஒட்டிக்கும். ஏன்னா இது ரொம்ப காயில், அதனால் வந்து ஒட்டிக்குது பார்த்தீங்களா. அதுவே காஞ்சிருந்துச்சுன்னா இப்படின்னா போதும். பார்த்துங்க, அழகாக சேஃப்டியாக தான் எடுக்கணும்.
சொல்லு.
இது வந்து நம்ம எடுக்கும்போது நம்ம கொஞ்சம் சேஃப்டியாக பார்த்து தான் எடுக்கணும். ஏமாந்து கை குத்திடும். அதுக்கு வேண்டி நீங்கள் அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது. ஈஸியாக அழகாக புளி இப்படியே சேஃபாக இருக்கும்னா நீங்கள் பொறுமையாக எடுத்திங்கன்னா மட்டும்தான் இப்படி இருக்கும். புரிஞ்சா?
ம்.
இப்போ இதை வச்சு தட்டுறேன்னா இதில் ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த கல்லுலேயே இந்த தட்டுறதுலேயே விளக்கெண்ணெய் வச்சுட்டு தேய்ச்சிக்கணும்.
ம்.
அப்போ தான் வந்து இதில் ஒட்டாது. அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த காயை வந்து புளிங்க நல்லா வெயிலில் காய போட்டு கொஞ்சம் நேரம் எடுத்து நிழல்ல காய வைக்கணும். அப்போ தான் இந்த பருபருன்னு இருக்கும். இல்லைன்னா கொத கொதன்னு இருந்துச்சுன்னா அதுக்கு தொட்டாலே கையில் ஒட்டலையா, கையில் ஒட்டுச்சுன்னா நம்ம தட்டும்போது கண்டிப்பாக இது கல்லில் அப்பிக்கும்.
ம்.
புளி உங்களுக்கு இந்த மாதிரி வராது, பளபளன்னு நல்லா அப்பிக்கும்.
ம்.
இது வந்து அந்த மெத்தேட் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், எப்படி அந்த ஊசி வச்சு எடுக்கிறதுன்னு சொல்லி. இப்போ வந்து தட்டி காமிக்க போகிறேன். பார்த்துங்க, இப்படி வச்சு இப்படி தட்டுனீங்கன்னா இப்படி அது இந்த தட்டுறதுக்கு முன்னாடி நல்லா பார்த்துங்க, இந்த இது இருக்குது பார்த்தியா, இந்த வேர் மாதிரி, அது மேலே வச்சு தட்டினீங்கன்னா தான் புளிங்காய் நல்லா வரும். இது பார்த்துங்க, இது வந்து கஷ்டமான வேலை தான் கொஞ்சம். ஏன்னா தட்டிட்டு நம்ம இப்படி எடுக்கணும். அது வந்து ஒரே டைமில் எடுத்துடலாம், ஈஸியான வேலை. ஆனால் இது ரெண்டு வேலை. அதனால் இப்படி வச்சு இப்படி இப்படின்னு தட்டிகிட்டே வந்தீங்கன்னா ஈஸியாக இதாயிரும். பார்த்துங்க. ஆனால் இது வந்து நம்ம மறுபடியும் உட்காந்து எடுத்துகிட்டு இருக்கணும், டைம் ஆகும். ஆனால் அது கொஞ்சம் லேட் ஆனாலும் ஒரே டைமில் வேலை முடிஞ்சுக்கும். இது நம்மளுக்கு ரெண்டு டைம். அப்புறம் இது இந்த நாரெல்லாம் நம்மளுக்கு வேண்டியதில்லை. அது எடுத்துகிட்டு இந்த புளி மட்டும் நம்ம எடுத்து இப்படி வச்சுக்கலாம். அப்புறம் தட்டும்போது ஃபஸ்ட்டு சேஃப்டியாக நீங்கள் தட்டணும், இல்லைன்னா கை கடி பிடிக்கும். பார்த்துங்க, இப்படி வச்சு இப்படி தட்டிட்டு அடுத்து இப்படி தட்டும் போது இப்படி திருப்பிக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு கை கடி பிடிச்சிடும். அவ்வளோதான். இந்த புளி தட்டுற வேலை ஈஸியான வேலை, இது யார் வேணாலும் செய்யலாம்.
கை இல்லாதவங்க செய்ய முடியுமா?
ஆனால் கையோடு வந்து நீங்கள் இந்த முத்தை எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரே வேலையாக போயிடும். ஆனால் நீங்கள் தட்டி தட்டி வச்சுட்டு கடைசியில் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா அது கொஞ்சம் நேரம் ஆனதையும் ஒட்டிக்கும். அப்புறம் நம்மளுக்கு அது எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒரு புளியை தட்டுனதையுமே அதில் இருக்கிறது இந்த கொட்டையை இது பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே எடுத்து வச்சிட்டிங்கன்னா வேலை முடிஞ்சுக்கும்.